கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த கால வேளையில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆகார் யார் என்று சொல்லி பார்த்தால், சாராளுடைய வேலைக்காரியாய் இருந்து சாராளால மனைவியாக ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அந்நிய பெண். ஆபிரகாமோடு ஆகார் இருந்த பொழுது ஆண்டவர் அவளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதற்கடுத்து சாராளோடு ஏற்பட்ட அசமாதானத்தை நிமித்தம் தாங்க முடியாதபடிக்கு வனாந்தரத்திற்கு ஆகார் கடந்து செல்லுகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நேசிக்கப்பட்ட இடத்திலிருந்து துரத்தப்பட்டவர்கள் தான் ஆகார். நேசிக்கப்பட்ட இடத்திலிருந்து துரத்தப்பட்டவர்கள் தான் ஆகார். காரணம், தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத அசமாதானம், தாங்க முடியாத உபத்திரவம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில ஒருவேளை நீங்கள் வேதனையோடு வலியோடு தாங்க முடியாம அசமாதானத்தோடு ஒருவேளை உபத்திரவத்தினோட நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறீங்களா? ஆகாரனுடைய வாழ்க்கையை பாருங்க. வேதனையோடு இருந்த நேரத்துல ஆகாரனுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்டார். ஆதி ஆகமம் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிப்போமானால் தேவதூதன் சொல்லுகிறார், ஆகாரே, உன்னுடைய அங்கலாய்ப்பு கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் சந்தோஷமா இருக்கிற பொழுது உலகமே நம்மோடு கூட சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நாம் அழுகிற பொழுது தனிமையாகத்தான் கண்ணீர் விடணும். இதுதான் உலகத்தின் சிநேகம். தேவனுடைய பிள்ளைகளை, ஆகாரனுடைய அங்கலாய்ப்பு கர்த்தர் கேட்டார். ஆகாரனுடைய அழுகுரலை கர்த்தர் கேட்டார். இந்த கால வேளையில தேவனுடைய பிள்ளைகளை, அங்கலாய்ப்போடு இருக்கிறீங்களா? அழுகுரலோடு இருக்கிறீங்களா? ஏன் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல? ஏன் கர்த்தர் என் ஜெபத்திற்கு மறு உத்தரவு இன்னும் கொடுக்கல? என் ஜெபம் ஆண்டவர்கிட்ட சேரலையா? என் கூக்குரல் கர்த்தருக்கு எட்டலையா? வேதனையோடு இருக்கிறீங்களா? வலியோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய அங்கலாய்ப்பை அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆகாரனுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டாராம். நடந்தது என்ன? ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் ஆகார் சொல்லுகிறார்கள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி. பாத்தீங்களா? ஆகாருடைய கூக்குரலுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தது மாத்திரமல்ல, ஆகாரை கண்டார்.
ஆகாரினுடைய கண்ணீரை துடைத்தார். ஆகாரினுடைய கர்ப்பத்தின் கனியையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். சாராளால் அற்பமாய் எண்ணப்பட்ட ஆகாரின் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர். நீங்கள் இருக்கிற இடத்துல அற்பமா எண்ணப்படுறீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல அற்பமா இழிவாக எண்ணப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை மதிக்கிறார். ஆகார் அந்நிய பெண்ணே என்று ஆண்டவர் கைவிடல. ஆகாரை கர்த்தர் மதித்தார். ஆகாருடைய கூக்குரலுக்கு செவி கொடுத்தார். மூன்றாவது, ஆகாரை கண்டார். ஆகாரினுடைய கண்ணீரை கண்டார். இந்த கால வேளையில தைரியமாக இருங்க. தைரியத்தை இழந்து விடாதீங்க, விசுவாசத்தை இழந்து விடாதீங்க. இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும், நீங்கள் எவரால புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். உங்க கூக்குரலுக்கு அவர் செவி கொடுக்கிறாரு. உங்க கூக்குரலுக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறாரு. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எத்தனை பேர் உங்களை ஆகாரை போல அற்பமாய் எண்ணினாலும், எத்தனை பேர் ஆகாருக்கு நடந்தது போல உங்களுக்கு உபத்திரவத்தை கொடுத்தாலும், உங்களை சந்தோஷமா இருக்கக்கூடாதபடி செய்தாலும், ஆண்டவர் உங்கள் கூக்குரலுக்கு பதிலை தந்து உங்க கண்ணீரை கண்டு உங்களை மதித்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களை கைவிடவே மாட்டார். திடன் கொள்ளுங்க. இந்த கர்த்தருடைய வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் அவர் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரன் சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை கண்ணோக்கி பாருங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல இறங்கி வரட்டும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். தகப்பனே, ஆகார் அற்பமாக எண்ணப்பட்ட அதே சூழ்நிலையில் ஆகாரனுடைய கூக்குரலுக்கு நீர் செவி கொடுத்த தேவன், ஆகாரனுடைய கண்ணீரை கண்ட தேவன், இந்த கால வேளையில இவர்கள் எந்த இடத்துல அற்பமாய் எண்ணப்பட்டு, எந்த இடத்துல வலியோடு வேதனையோடு இவர்கள் ஆண்டவரே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்களோ, இவர்களுடைய கூக்குரலுக்கு நீர் பதிலை தாரும் ஆண்டவரே. இவர்களுடைய கண்ணீரை காண்பீராக. இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இவர்கள் வலிகள், இவர்கள் வேதனைகள் எல்லாம் மாறட்டும். ஆகார நீ தேற்றினது மாத்திரமல்ல, ஆகார் அற்பமாக எண்ணப்பட்டாலும் ஆகாரினுடைய சந்ததியை நீர் ஆசீர்வதித்து இந்த கால வேளையில என் தேவனே என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த கர்த்தருடைய பிள்ளைக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை நீர் ஆசீர்வதியும், பலத்த ஜாதியாக்கும். இவர்கள் கண்ணீரை துடையும். இவர்கள் வலிகள் வேதனைகள் மாறட்டும். இவர்கள் துன்பங்கள் துயரங்கள் மாறட்டும். கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும், ஆசீர்வதியும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Have a wonderful day.